சிலர்த்த வந்து சும்மா உட்கா உட்காருவோம் ஒரு ஈமானிய மஜ்லிஸ் சொல்லி நபி தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவாங்க என்ன நாங்கள் உட்கார்ந்து கொள்வோம் ஒரு ஒரு புதுப்பித்துக் புதுப்பித்து கொள்வோம்னு உட்காருவாங்க அப்படி நேரத்தில் என்ன செய்வோம் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவோம் பேசி இப்படித்தான் என்னது நிறைய பாவங்கள் செய்கிறோம் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அழிச்சு கொள்ளணும்னு பேசுவோம் இந்த மாதிரி பேசுகிற சந்தர்ப்பங்களில் ஒரு சில நேரங்களில் நாங்களும் அப்படி என்ன செய்வோம் என்னடா பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுப்படுது டிஸ்கஸ் பண்ணுவோமே அந்த நேரத்தில் ஒரு சிலருடைய வார்த்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்ன சொல்வார்கள் எனக்கு ஞாபகப்படுத்தி பார்த்ததுல ஒரு பாவமும் ஞாபகமே வருதில்லை எனக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம எவனுக்கு அநியாயம் செஞ்சதும் இல்லை யாருக்கு துரோகம் செஞ்சதும் இல்லை பாவம் பண்ணு எதுவும் தெரிஞ்ச காலத்துலேயும் நான் அஞ்சு நேரம் தொழுதுகிறது தான் நினைக்கிறேன் பாவம் ஒன்று எனக்கு எதுவுமே இருந்தால் ஒரு தடவை ரெண்டு தடவை சினிமா பார்த்திப்போம் இவ்வளவு தான் நான் செய்கிற பாவம் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான் அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கடா இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களில் நான் யோசித்து பார்த்தா எந்த பாவமுமே செய்யலை யோசித்து பார்த்தா என்ன எந்த பாவமுமே செய்யலை அப்படி அவரால் யோசித்து பார்த்தா கூட அவருக்கு பாவம் ஞாபகம் வருதில்லை அவருக்கு என்ன செய்யல பாவம் ஞாபகம் வருது இல்லை இது பாவம் செய்யாதனால வரதில்லை அந்த உச்சகட்ட சுயதிருப்தியின் விளைவாக ஏற்படக்கூடிய வார்த்தை தான் இது ஏன்னா நல்ல மக்களாக இருந்தால் இஹலாஸ் உள்ள மக்களாக இருந்தால் தண்ட பாவம் தன்னையை அழிச்சிருமோன்ற ஃபீலிங்கில் தான் இப்போ எரிப்பான் தண்ட பாவம் தன்னை அழிச்சிருமோ சின்ன பாவமாக இருந்தாலும் தன்னை அழித்து விடுமோ என்கின்ற உணர்வில் தான் நல்ல ஒரு இஹ்லாஸ் உள்ள தக்குவா உள்ள ஒருவர் இருப்பார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு துஆ ஒரு ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க அல்லிம்னி துஆன் அகூலு ஹுன்ன ஃபி ஸலாத்தி எனக்கு வந்து தொழுகையில் சொல்கிறதுக்கு ஒரு துஆவை சொல்லித்தாங்க அப்படின்ட்டு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க இப்போ அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஈமான் ரசூலுல்லாஹி தெரிஞ்சு வச்சவர் ரசூல் சல்லாசன் அடுத்ததாக அவர் என்ன ஆட்சி பொறுப்புக்காரர் ரசூல்லா சல்லாஹ் செல்லம் உடைய என்ன வழிகாட்டன் அப்படி இருக்கிற நேரத்தில் ரசூல் சல்லா சார் என்ன சொல்லணும் என்ன வேற ஏதாவது எனக்கு அல்ஹிம்னி அமலன் சாலிஹன் ஒரு நல்ல அமலை எனக்கு இல்லாம பண்ணு அப்படி ஏதாவது துவா கேட்க சொல்லிக்கலாம் ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க எந்த அளவுக்கு ஒரு அந்த துவா இருக்கேன்னு பாருங்க அதாவது இன்னி வலம் ரப் அதாவது நான் என்ன எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் துல்மன் கதிரா மிகப்பெரிய அநியாயம் நான் என்ன செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன் தலம் துண்சி துல்மன் கசீரா அவ்வளவு எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன்னு அர்த்தம் தெரியுமா அவ்வளோ பாவம் செஞ்சுக்கிறேன் அந்த பாவங்களை உன்னை தவிர வேற யாரும் என்ன மன்னிக்க முடியாத அளவுக்கான மிகப்பெரிய பாவங்கள் நீ தான் மன்னிப்பாள நீ தான் மன்னிக்கணும் அப்படின்னு அபூபக்கர் ரதி அல்லா்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பை சொல்லிக் கொடுக்குறாங்க இப்போ அபூபக்கர் ரதி அல்லாவுடைய இருந்து இந்த துவாவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவாவை ரசூல் சலல்லா உலமர்கள் மிகப்பெரிய பாவிக்கு சொல்லி கொடுக்கணும் ஆனால் அபுபக்கரவதி அவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இன்னி தலம் உல்மன் கெசிகலாம் அதிகமான அளவுக்கு நான் எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் அபுபக்ரவதி அந்த துவாவை விரும்பி ஏற்று போகிறான் அதே போல யூனிசலை மீனுடைய வயிற்றில் இருக்கிற நேரத்தில் சுஹானக் மீன் வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நீ தூய்மையானவன் நான் அநியாயக்காரர்கள் ஒருவன் இப்போ நாங்கள் கற்பனை பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணமுன்னா நான் செஞ்ச பாவத்தை பார்த்தா உண்டு அவ்வளவுதான் பாவம் செஞ்சுக்கிறோம்டா துல்மன் கதீரன் நிறைய செய்திருக்கிறேன்னு என்ன செய்யலாது அப்படி என்று சொன்னால் உலகத்துல யார் மிகப்பெரிய இஸ்திகபாரும் அதிகமான இஸ்திகபாரும் செய்கிறானோ அவன் தான் உள்ள பணிவானவன் அர்த்தம் அப்ப இந்த உணர்வு இருக்கிறது இந்த நான் பாவம் செய்யவில்லை என்கிட்ட அவ்வளோ பெரிய பாவங்கள் இல்லை அல்லது அதாவது அவரவர்களுடைய அவர்களுடைய எகலாசு பாவம் கூடுக்குவதே இருக்கும் அதில் சந்தேகம் கிடையாது ஆனாலும் உணர்வில் எவருக்கு நான் எதுவும் இல்லை நான் ஒரு அளவில் அவர்களோட ஒப்புடுற நேரத்தில் நான் எவ்வளவோ மேல் என்ற மாதிரியான உணர்வு ஏற்பட்டால் இது பலவிதமான கெட்ட விளைவுகளை என்ன செய்யும் ஏற்படுத்தும் அதில் முதலாவது சுயதிருப்தி அதில் முதலாவது என்ன சுயதிருப்தி அதாவது சுயதிருப்தி என்று சொல்றது தன்னிறைவுக்கு அல்ல ஒரு விதமான பெருமை உணர்வது ஆனால் அதை காட்டிக்கொள்ள மாட்டோம் அதை என்ன செய்ய மாட்டோம் காட்டிக்கொள்ள மாட்டோம் ரசூலுல்லாஹி சல்லாஹுலி வசல்லம் அவர்கிட்ட ஒரு மனிதர் வருகிறார் அவர் கரண்டைக்கு மேலே உடுத்திருந்து தாடி நல்ல முறையில் வளர்த்திருந்து அந்த அடையாளமே அதில் அப்படி வருது தண்ணீர் சொட்ட சொட்ட ஒரு மனிதர் ரசவுல்லாய் சலல்லா உலயுவல்லம் அவர்கள்ட்ட வாராங்க அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த தோற்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முறையில் ஒரு தக்குவா உள்ள இஹலாஸ் உள்ள ஒரு மனிதர் வாரார் ரசூல்லாயி சலல்லா உலகம் அவர்கள் சொன்னார்கள் இந்த வார மனிதருடைய உள்ளத்திலே என்ன செய்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கிறது என்று ரசூல் ஆஹ் சலல்லம் சொல்கிறாங்க அடையாளப்படுத்துகிறாங்க அங்கே வந்து அதாவது அதுக்காக வேண்டி கரணிகள் கொடுத்துட்டு வரன்ட்டுலாம் பெருமைகள் நடத்தமல்ல ரசூல் சல்லா அவர்கள் அவரை பற்றி ஒரு செய்தி நினைக்கிறேன் ஆனால் வெளித்தோற்றத்தில் யாருமே எந்த முடிவும் என்ன செய்யலாது எடுக்கலாது வெளித்தோற்றத்தில் எதுவுமே என்ன செய்ய முடியாது எடுக்க முடியாது ஆனால் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அது நம்ம பார்க்குற நேரத்தில் எந்த விதமான அடையாளம் இல்லை ஆனால் ஆய்வில் ரசூல்லா இஸ்லாம் உணர்வில் ரசூல்லாங்களுக்கு என்ன பேர் பெருமைக்கு ரசூலாங்கிட்ட வந்தாரு எதுவும் பேசலை முகம்மதே நேர்மையாக நடந்துகோங்க என்ன சொல்ற இத்தா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் ஏ அதில் நேர்மையா நடந்துகோங்கன்ட்டு அவர் போயிட்டார் ரசூல் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸ் சொல்லிட்டு அவர் போயிட்டார் ரசூல்ல கேட்டா இல்லம் நான் நேர்மையாக நடக்காது விட்டால் இங்கே யார் நேர்மையாக நடப்பார் அப்படின்னு ரசூசலன் கேட்குறாங்க நான் நேர்மையாக நடக்கிறேன்னு வேற யார் தான் இப்போ நேர்மையாக நடக்கிறது கேட்குறாங்க ஆனா அவர் அதெல்லாம் கேட்குற லெவலில் இருக்கல அப்ப ரசூல் சலாஹலம் சொல்றாங்க இந்த மனிதரை கொள்ளுகின்றவர் யாருன்னு கேட்டாங்க ரசூ இந்த மாதிரி பேச ரசூல் சல்லாஹூஸ்லாம் அவர்களை நோவினை இந்த மனிதரை கொள்கின்றவர் யாருன்னு ரசூலான்னு கேட்டான் அப்படின்னு அவர் முஸ்லீமாக இருக்கிறார் அவர் முஸ்லீமாக இருக்கிறார் என்ன ஆனால் ரசூலாங்க அவரை கொல்லணும்னு சொன்னாங்க அப்போ அவர் நபித்தோழர் போறாரு அவர் சுஜூதில் வைக்கிறார் பள்ளியில் சுஜூத்லிக்கிறார் பாருங்க பள்ளியில் அவர் சுஜூதில் வைக்கிறார் திரும்பி வந்துட்டார் ஒரு தொழுகையாலே எப்படி கொள்வது அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டார் அடுத்த அலிரதியாங்க போகிறாங்க ரசூலாங்க அலிரதியில அவங்க அனுப்புகிறாங்க அவர் தொழுகையில் இல்லை அவர் போயிட்டார் அப்புறம் சுர்சலாளர் செல்லம் சொன்னார்கள் இவரை கொண்டிருந்தால் அதான் இந்த சமுதாயத்தில் வர கடைசி பித்தினா இவரை கொண்டிருந்தால் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கடைசி ஃபித்னா இதுதான் இதோடு இந்த சமுதாயத்தில் எந்த ஃபித்னாவும் என்ன கவாரிஜ் ஃபித்னாவும் இல்லை சஃபீன் ஃபித்னாவும் இல்லை ஜமல் யுத்தமும் இல்லை ஒரு யுத்தமும் இல்லை எல்லாமே என்ன செஞ்சிருக்கும் இதுதான் முடிவாக இருந்திருக்கும் இவரால் தான் ஒரு சமுதாயம் வெளியா இவருடைய வழித்தோன்றலில் அதாவது இவருடைய வழிமுறையை பின்பற்றி ஒரு சமுதாயம் உருவாகுவார்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் சலாத்தக்கும் அசலாத்தையும் ஒசியாமக்கும் அசியாமியும் உங்களது தொழுகையோடு அவர்களது தொழுகையை நீங்கள் ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன சொல்லிக் சொல்லிக்கொள்வீர்கள் என்று சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு பார்த்து சொல்றாங்க

சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள் முஸ்லிம்களோடு யுத்தம் செய்வார்கள் சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள் முஸ்லிம்களோடு யுத்தம் செய்வார்கள் உண்மையிலேயே இந்த உஜூப் என்றது ஒரு மனிதனுக்கு வந்துச்சுன்னா சுய திருப்தி வந்துச்சுன்னா முதலாவது அவன் மோசமானவங்களா பார்க்கறது முஸ்லிம்களை தான் முதலாவது மோசமானவனாக பார்க்கறது யாரை தெரியுமா உள்ள சகோதரனு முன்னு வீட்டில் உள்ள அண்டை வீட்டார எல்லாரும் கெட்டு போயிட்டான் காபிரிவனை விட நல்ல அப்படி என்ற பார்வை அவனுக்கு நிறைய என்ன செய்யும் தோன்றும் ஏன்னா அவன் சிறந்தவன் என்ற ஒரு சிந்தனை அவனுக்கு உருவாகும்

மிச்ச விவாதமும் செய்யலை மக்கள் எல்லாம் அழிஞ்சு போயினான்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு என்ன செய்யும் அவருக்கு வரும் இதுக்கு பேர் உஜுப் இதுக்கு பேர் என்ன உஜுப் ஒரு சுய திருப்தி என்றது அப்போ பெருமை அகங்காரம் அதுக்கு அடுத்த கட்ட அட்டம் தற்பெருமை என்று சொன்னால் அதையும் தாண்டியுள்ள ஒரு உணர்வு என்று தான் அதை சொல்ல வேண்டும் சுயதிருப்தி இந்த சுய திருப்தி செயற்பாடுகளில் பல பொழுதுகளில் விளங்காது தக்குவா என்ற ஆடை அது அணிந்திருக்கும் இறையச்சம் என்ற உணர்வை அது போர்வையாக என்ன செஞ்சிருக்கும் போற்றிக்கும் ஆனால் நமக்கு தெரியாத உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு கிபிர் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒஜுப் இருக்குமே ரசூர் சலா அலு செல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க இந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னா சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனமாக இருக்கும் சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனமாக இருக்கும் சஹில் புகார்ல வருது ஒரு மனிதர் நடந்து வருகிறார் ட்ரெஸ்ஸை இழுத்து கொண்டு நடந்து வருகிறார் அவருடைய ஆடை அவரை வந்து என்ன செய்து அஜாபுக்கு இதே வார்த்தை ஒஜுப் ஒரு திருப்திக்குள்ள அவருக்கு உள்ளாக்குது அந்த மாதிரி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் பூமிக்குள் உள்வாங்கப்படுவார் அவர் பூமிக்குள் என்ன செய்தாரு உள்வாங்கப்பட்டார் அந்த மாதிரி ஒரு மனிதன் நடந்து வந்தாரு பூமிக்குள்ள உள்வாங்கப்பட்ட விழுங்கிச்சு மருமை நாள் வரைக்கும் அவர் பூமிக்குள் உள்வாங்கப்பட்டுக் கொண்டிருப்பார் சலாலா அல்லம் சொன்ன செய்தி சகிள் புகார்ல யோசி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மட்டும்தான் பிரச்சனை ரசூலாங் அதில் காரணமா சொன்னது என்ன தெரியுமா அவர் ட்ரெஸ்ஸோட வராரு அந்த ட்ரெஸ் அவருக்கு அஜாப் ஒரு பெரிய ஒரு திருப்தியை ஏற்படுத்தி ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தியது அதன் மூலம் அவர் உள்வாங்கப்பட்டார்னா ரசூலாங்க சொல்றாரு ஆனால் உஜுப் என்ற பாவத்துடைய குத்தூரத்தை அதனுடைய என்ன அதாவது அந்த ஆபத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இதுதான் தண்டனையாக செய்யும் இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்